Hi hello welcome buddies. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்ம சேனலோட புது கேமரா தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளோட மலைக்காடுகள்லேருந்து ஆக்ஷன் டூ கேமரா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். D J I action two camera. Box open பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ள குட்டி குட்டியாக ரெண்டு பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸில் வந்து கேமரா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாக்ஸில் அக்சசரிஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸில் நம்ம என்ன இருக்குன்றதை செக் பண்ணலாம். இது அக்சசரிஸ் பாக்ஸுன்னு நான் நினைக்கிறேன். ஆ எஸ், இது அக்சசரிஸ் பாக்ஸ் தான். ஸோ இதில் வந்து நெக் பேண்டு மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஆக்சுவலி எஸ், இது நெக் பேண்டு தான். ஸோ இதில் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது. ஸோ நம்ம வேணும்னா நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இதை நம்ம தனியாக பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கேமராவை பார்த்துடலாம். ஸோ கேமரா பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னா இது ஆஸ் யூஸ்வல் எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஏஜென்ட்லையுமே வைப்பாங்க ஒரு சின்னது. ஸோ இது ஒன்று இருக்குது. தென் இப்போ நம்ம கேமரா பார்க்கலாம். ஸோ இதில் ரெண்டு பவுச் இருக்குது. ஒரு பவுச்சில் எஸ் ஒரு பவுச்சில் கேமரா இருக்குது. அண்ட் இன்னொரு பவுச்சில் பார்த்தோம் அப்படின்னா அந்த பவர் காம்போ வாங்கணும் இல்லையா, ஸோ அந்த பவர் பேங்க் மாதிரி எக்ஸ்ட்ரா பேட்ரி ஒன்று இருக்குது. ஸோ இது user one user manual. So user மேனுவலில் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் இருக்கிற மாதிரி தான். ஸோ வாரண்டி கார்டு இருக்குது, அண்ட் யூசர் கைட் இருக்குது, அண்ட் இன்னும் சம் ஸ்டிக்கர்ஸு இதெல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஸோ இதுக்கு மேலே இதில் வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அது நம்மளுக்கு ஒன்றும் முக்கியம் இல்லை, தூக்கி ஓரமாக வச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம கேமராவை பார்க்கலாம். ஸோ ரெண்டு பவுச் இருக்குது. இது என்னது? இது ஃபஸ்ட்டு ஓகே பவர் அடாப்டர் எடுத்து பார்த்துடலாம். ஸோ இதில் பவுச்சோட கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஓப்பன் பண்ணிடலாம். இதில் எஸ் பவுச்சோட இந்த பவர் அடாப்டருக்கும் காம்போவில் இருக்கிறதுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கேமராவை எடுத்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ கேமராவுக்கு ஒரு ப்ரீமியமான ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலி தனியாக எக்ஸ்ட்ரா நம்ம ஆக்சசரிஸ் வாங்கி இதை சேஃப்டி பண்ணணும் அப்படின்னு தோணும். ஸோ அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வரும். இதில் பவுச்சோட கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ இப்போ கேமரா நம்ம எடுத்துட்டோம். ஸோ கேமராவில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கரை அன்ராப் பண்ணுறதுல இருக்க சுகமே தனி. ஸோ இந்த unboxing பண்ண ஸ்டிக்கர்ஸை கூட பத்திரமா வச்சுருக்க ஆள்லாம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் அந்த கேட்டகரி தான். ஸோ எந்த புதுசாக எந்த பொருள் வாங்கினாலும் அந்த unboxing பண்ண எல்லா ஸ்டிக்கர்ஸு பாக்ஸஸ் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அதை திருப்பி நம்ம பார்க்குறப்போ ஒரு நல்ல மெமரிஸை நம்மளால் அகைன் நம்ம ரீகால் பண்ண முடியும். இப்போ நம்ம டிவைஸை ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, நல்லா ஆன் ஆயிடுச்சு, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ இந்த மலைக்காடுகளில் சம்டைம்ஸ் வர டிவைசஸ் வந்து ப்ராப்ளமாக வரும். ஸோ அதை நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணணும், அது தேவையில்லாமல் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகும். ஸோ இந்த டைம் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் கேமரா நார்மலாக ஆன் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த கேமராவோட டீட்டெயில் ரிவ்யூ நான் யூசர் ரிவ்யூ ஷேர் பண்ணுறேன். இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு.
ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ரீட்டைலில் வாங்க பாருங்கள். உங்களுக்கு நியர்பை இருக்க சின்ன சின்ன ரீட்டைல் ஷாப்பில் இருக்கவங்ககிட்ட வாங்கினீங்கன்னா அவங்க நம்ம நண்பர்களாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வியாபாரம் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ சப்போஸ் அங்கே கிடைக்காத ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் ஆன்லைனில் பண்ணுங்கள். பட் ரீட்டைலில் மேக்ஸிமம் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம அந்த ப்ரீமியம் பவுச்சை நம்ம போட்டு பார்த்துடலாம். ஸோ அந்த பவுச்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மேக்னெட் கொடுத்துருக்காங்க. So strong magnet. So அந்த மேக்னெட் ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ நானும் மெட்டலெல்லாம் நான் இது பண்ணி பார்த்தேன், ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக நம்ம விளாக்கிங் பண்ணுறப்போ வந்து கண்டிப்பாக அது வந்து கலண்டு விழுந்துராது. அவ்வளோ ஸ்ட்ராங்கான மேக்னெட் இது. ஸோ அந்த பவுச்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த மேக்னெட் கொடுத்துருக்காங்க. அது உண்மையிலே நல்ல விஷயம். ஸோ இது வந்து ஜஸ்ட் நம்ம இப்போ மற்ற கேமராஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூ மாதிரி டைப் இருக்கும், நம்ம இது பண்ணி ஸ்ட்ராங்காக டைட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் மேக்னெட்டில் கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சரு. ஸோ ஈஸியாக நம்ம ப்ளக்இன் பண்ணிக்கலாம், ப்ளக் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ அது உண்மையிலே நல்ல ஃபியூச்சர் இது. ஸோ இந்த பவர் காம்போவில் வந்து அடிஷ்னல் பேட்டரியுமே நம்ம இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இப்போ சார்ஜ் போடணும் அப்படின்னா நம்ம இந்த பேட்டரியில் சி டைப் போர்ட் இருக்குது. ஸோ அந்த டி சி டைப் போர்ட்டில் நம்ம சார்ஜ் போட்டு இதை ஃபுல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கேமராவில் இதை நம்ம மேக்னெட் மூலமாக சார்ஜ் பண்ணிக்கலாம். மேக்னெட் மூலமாக நம்ம ஒட்டுறது மூலமாக நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டுக்குமே ப்ரீமியமான பவுச் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அது குவாலிட்டியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டெம்பர் கிளாஸ் வந்து ஆஃப்டர் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணி போடுறது நல்லது. ஸோ லென்ஸுக்கும் ஸ்க்ரீனுக்குமே இருக்கும். ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி போட்டுக்கோங்க. அது ரொம்ப கம்மியான காஸ்ட்லலாம் இருக்குது, ஒரு ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட்க்குலாம் இருக்குது. ஸோ அதை நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம அந்த கேமராவோட இன்னும் சில ஆக்சசரிஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளோட டிஜே கேமரா வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்காக ஒரு ஒரு கேரி கேஸ் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ இந்த பேக் பார்த்திங்கன்னா சம் கேஜெட்ஸ்லாம் நம்ம அதில் வச்சுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் நல்ல ரிவ்யூவில் இருந்தது. ஸோ அதனால் நம்ம மலைக்காடுகள்லேயே இதையும் நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ அதை இப்போ நம்ம unboxing பண்ணி பார்க்கலாம். இந்த கேஜெட் பேக் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ ஓகே தான். ஸோ அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குன்றதை. இந்த கேஜெட்ஸ் பேக்கில் வந்து நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இது டிஜே கேமரா மட்டும் இல்லை, இப்போ ரீசெண்டாக வந்த எல்லா new மாடல் கேமராஸுமே நம்ம அதில் வச்சுக்கலாம், ஆக்ஷன் கேமராஸை. ஸோ நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே தான் வந்தது. நான் வாங்க ஆர்டர் பண்ணது மீடியம். இதில் இன்னும் ரெண்டு சைஸ் இருக்குது. ஸோ லார்ஜ் இருக்குது, ஸ்மாலும் ஒன்று இருக்குது. நான் மீடியம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த வயர்டு மைக் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா மானோன்னு ஒரு பிராண்டு. ஸோ இது வயர்டு மைக்கு சிக்ஸ் மீட்ரு உள்ள மைக் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜாக் வந்து இருக்கிற மாதிரி மைக்கு. நான் சி டைப் மைக் வந்து நான் செக் பண்ணியிருந்தேன். பட் நான் ரிவ்யூலாம் அந்தளவுக்கு டீசெண்டாக இல்லை. ஸோ இந்த மைக் வந்து ஓரளவுக்கு ரிவ்யூ நல்லா டீசெண்டாக இருந்தது, யூசர் ரிவ்யூமே டீசெண்டாக இருந்தது. ஸோ அதனால் நான் இந்த மைக் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுவுமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஸோ ஒரு நல்ல ப்ரீமியமான பவுச்சில் உள்ளே பார்க்குறதுக்குலாம் ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. ஸோ இதோட ஒரு அடிஷ்னலாக ஒரு கிளிப் கொடுத்துருந்தாங்க. ஸோ டோட்டலாக ரெண்டு கிளிப் இருந்தது. இது three point five jack mic தான். ஸோ நம்ம கேமராலையோ மொபைல்லையோ கனெக்ட் பண்ணால் கண்டிப்பாக சி டைப் அடாப்டர் வேணும். ஸோ அதனால் நான் அதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது லோக்கலில் இருக்க ஒரு ரீட்டைல் ஷாப்பில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபார்ட்டி ருபீஸ் வந்தது. ஸோ கேமரா நம்ம சார்ஜ் போட்டிருந்தோம். இப்போ சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சு. நம்ம மெயினாக ஆக்ஷன் கேமரா வாங்கினதே பார்த்தீங்கன்னா மோட்டோ லாகிங் ட்ராவல்லாம் நிறையா பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரெகுலராக அந்த வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் வந்து நம்ம சந்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you buddies.